ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான குழம்பு தான் பார்க்க போகிறோம். போர்க்கு குழம்பு. இது வந்து வடமம் அரைச்சி செய்கிறது. இதோடைய ரிசல்ட் உங்களுக்கு நீங்கள் என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். இதோடைய ரிசல்ட் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அதை தான் உங்களுக்கு இப்போது காட்டுறேன். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் செய்கிறதுக்கு. நீங்கள் அதில் போய் பார்த்து ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த தடவை நீங்களும் சீக்கிரமே செய்யலாம். உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு கொண்டுடுச்சு அப்படின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள சூட்டை ரொம்ப தணிக்கும் போர்க்கு கறி. நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அதில் பாதி பேர் சாப்பிடுவாங்க. யார் சாப்பிட்றீங்களோ அவங்க செஞ்சு பாருங்கள். என்னுடைய ரிசல்ட் உங்களுக்கு என்னுடைய சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். இது வடமை வறுத்து அரைச்சி செய்கிறது. இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அடுத்து ஒரு நல்ல ரசத்தில் சந்திப்போம். இன்றைக்கி 2 வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்டில் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ஒன்று போட்டிருக்கிறேன், போர்க்கு கிரேவி ஒன்று போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.